வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இது எந்த ஆறு அப்படின்னு சொன்னால், மதுரை டு அழகர் கோயில் போகிற வழியில் இருக்கிற கள்ளந்திரி அப்படின்ட்டு ஊருக்கிட்ட இருக்கிற ஒரு ஆறு தான் கள்ளந்திரி ஆறுன்னு இதை நாங்கள் சொல்லுவோம். லோக்கலில் இருக்க எல்லாத்துக்குமே இது நல்லா பரிச்சயமான ஒரு ஆறு தான். இப்போ இந்த ஆற்றுல வந்து பாசனத்துக்கு தண்ணி திறந்து விட்டுருக்கனால தண்ணி நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அரைப்பரிச்சு லீவு அப்படின்றனால பிள்ளைய எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகணும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த ஆற்றுக்கு கூப்பிட்டு வரலாம், குளிக்க வைக்கலாம். ரொம்ப சேஃப்டியானது தான். ஒரு ஆள் மட்டத்துக்கு மேலே தண்ணி இருக்கும். கரையோரத்தில் உட்காந்து குளிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்பேஸ் இருக்கும். அதனால் நீங்கள் குளிச்சுக்கலாம். படிகள்லாம் இருக்கும். கொஞ்சம் குழந்தைகளை மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மற்றபடி ஜாலியாக பொழுது போக்குறதுக்கு ஒரு நாள் காலையில் வந்தோம்னா நல்லா குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா இயற்கையை ரசிச்சுட்டு போகிறதுக்கு ஏற்ற இடம் இது. அவ்வளோ அழகாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ பெரியவங்களுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், சின்ன குழந்தைங்களுக்கு அதோட என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். பொதுவாக குழந்தைங்கனாலே உங்களுக்கு தண்ணியில் விளாட விட்டால் அவ்வளோ ஆசையாக விளாடுங்க. ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆழம் அதிகம், இழுவ தண்ணி வேறு ஓடிக்கிட்டே இருக்கும், தண்ணி மதகு இருக்கும். அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து குளிக்க வச்சுக்கிட்டிங்கன்னா ஓகே, நல்ல இடம்தான். இந்த சைட் பார்த்திங்கன்னா இந்த மரம் இருக்கும். இந்த மரத்துக்கு கீழே வந்து ஒரு சின்ன ஒரு ஓடை ஓடும். அந்த ஓடை வந்து நல்லா குளிக்கிறதுக்கு ஏற்ற இடம். சின்ன குழந்தைகளை இங்கே வந்து குளிப்பாட்டலாம், குளிக்க வைக்கலாம். நம்மளும் என்ஜாய் பண்ணுறதுக்கு செம்மையான இடம். நன்றி, வணக்கம்.